நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். நாள் ஒரு நாலடி. அதிகாரம் நட்பில் பிழை பொறுத்தல். பாடல் 225. இன்னா செயினும் விடற்பால ரல்லாரை பொன்னாகப் போற்றிக் கொளல் வேண்டும். பொன்னொடு நல்லில் சிதைத்த தீ நாள்தோறும் நாடித்தம் இல்லத்தில் ஆக்குதலால். இந்த பாடல் நெருப்பை தவறுக்கு உவமையாக்கி ஒரு கருத்தை விளக்குகிற பாடலாக அமைந்திருக்கின்றது. துன்பம் தந்தாலும் விட்டுவிட முடியாத அளவுக்கு நேசித்திருக்கிற இனிய நண்பரை பொன் பொருளை பாதுகாப்பது போல் நாம் காக்க வேண்டும் என்றும், எப்படி என்று கேட்டால், பொன்னை நெருப்பு உருக்கிவிடும் என்று சொன்னாலும் கூட சமைப்பதற்காக நாம் அந்த நெருப்பை பயன்படுத்துகிற பக்குவத்தைப் போல, அதிலே அந்த பொன்னை இட்டுவிடாத பொறுப்பைப் போல நாம் நண்பர்கள் தவறு செய்தாலும் அதை தக்க முறையிலே பொறுத்து கொள்ள வேண்டும் என்று இந்த பாடல் சொல்லுகின்றது. துன்பம் தந்தாலும் இனிய நண்பரை விட்டுவிடக்கூடாது என்பதை ஒரு பக்கம் சிந்தித்தபடியே, இன்னொரு வகையாக பார்த்தோம் என்று சொன்னால், துன்பம் தந்தாலும் வெறுத்து ஒதுக்கிவிடாதவர்களுடைய அன்பை விட்டுவிடாமல் இருக்க, துன்பம் தராத அளவுக்கு, தவறுதலாக கூட தவறுகள் நேராத அளவுக்கு நம்முடைய செயல்களிலே ஒரு நன்மையை, உறுதியை, அன்பை பின்பற்ற வேண்டும் என்பதையும் இந்த பாடல் நமக்கு சொல்லுகின்றது. சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.